இந்த ராணியம்மா இங்க வா. என்ன நான் ஒரு ரெண்டு நாள் கூட நல்லா இருக்க மாட்டேங்கிற, இப்ப என்ன நடுவுல சாப்பிடவா சாப்பிடவா சாப்பிடவான்னு கூப்பிடுற? எதுக்கு கூப்பிடுற நீனு?
ஏன் கூப்பிடக்கூடாதுன்னு இருக்க?
ஏன் கூப்பிடுற? நாலு நாளைக்கு நீ நல்லா இருக்கியா முதல்ல?
நாங்க சண்டை கட்டுவோம். நான் நல்லா தான் இருக்கிறேன்.
எங்க நல்லா இருக்கிற நாலு நாளைக்கு?
இந்த கலக்கிற பையில நல்லா இருக்குது.
என்ன அது ஒண்ணு கிழகம் பண்ணிக்கிட்டே இருக்குது? நாலு நாளைக்கு கூட ஒரு சிவி சோறு
அடியாளுக்கு வரியா?
இருக்க மாட்டேங்குது, கிறுக்கு புடிச்சு போடுற.
அடியாளுக்கு வரியா? இருக்க அதை பிடிக்காம சொல்லு.
யாரு அதுக்கு ஒண்ணு கிறுக்கு பிடிக்கல, உனக்கு தான் கிறுக்கு பிடிச்சி நிக்கிற நீனு.
ஆ அதுதான் பிடிச்சி பிடிச்சி பிடிச்சிக்குது.
ஆஹ் புடிச்சுதான் நிக்கிற நீனு.
யாரு
ஒரு நாளைக்கு கூட நல்ல முறையா பேச மாட்டேங்கிறீங்க, போக மாட்டேங்கிறீங்க.
அவன் அடியாளுக்கு வர சொன்னானா?
யாரு அடியாளுக்கு?
அந்த பையன் அவன்.
யாரு அடியாளுக்கு வர சொன்னா? அடியாளுக்கு அது உனக்கு அனுப்பி விடுதா என்ன அடிக்க அடிக்க சொல்லி?
ஆ ஆ இல்லாதா ஆமா இல்ல
எல்லாரும் அடியாள் உனக்கு. அம்மா எல்லாரும் அடியாள் தான் உனக்கு. நீ பேசுறதெல்லாம் வந்து சரியா பேசிட்டு இருக்க, அது வந்து அடியாளுக்கு ஒண்ணு அனுப்பி விடுவாங்களா? அனுப்பி விடுது உனக்கு. ஆஹ் அப்புறம் வா நடுப்புற வந்து சோறு தின்னு சோறு தின்னு சோறு தின்னுங்கிற, எதுக்கு அப்புறம் உனக்கு கூப்பிடுற நீ அதை சாப்பிடுறதுக்கு?
அந்த பிள்ளைக்கு நான் கொடுப்பேன். அதை நான் கூப்பிடுறேன்னா
மீன் எடுத்து கொடுக்குற, கறி எடுத்து கொடுக்குறேன்னு கேக்குற, கேள்வி கேக்குற.
அம்மா தட்டுதான் கொடுக்குது.
அப்புறம் ஆஹ் எடுத்து கொடுக்குதுல, அப்புறம் என்னதான் உனக்கு இன்னும் செய்யணும்?
நான் என்னடா செய்வேன்? ஆ ஒன்றும் செய்ய வேணாம்.
என்னதான் செய்யணும் இன்னும்? ஆஹ் அப்புறம் எதுக்கு கிறுக்கு பிடிச்சி நிக்கிற நீ?
யாரு நானா கிறுக்கு பிடிச்சி நிற்கிறேன்?
ஆஹ் ஆமா,
என்ன பண்ணுவானா தெரியல.
அப்புறம் வந்து நின்னுகிட்டு ஏ நடுவுல சாப்பிடவா, ஏ நடுவுல சாப்பிடவாங்கிற, எதுக்கு நீ கூப்பிடுற சொல்லு?
நான் கூப்பிடக்கூடாது.
எதுக்கு கூப்பிடுற?
நீ எதுக்கு வந்தப்பா?
எதுக்கு நீ வந்து பேசுற?
எதுக்கு வர?
அதுக்கப்புறம் நான் நடுப்புற கொண்டு வந்து அழைச்சிட்டு வந்து சோறு கொடுக்குற. நாலு நாளைக்கு நல்லா இருக்கீங்க உன் சிவி, நாலு நாளைக்கு நல்லா இருக்கா ரெண்டு பேருக்கும்?
அங்க அக்கா கட்டிக்கிட்டா.
அங்கெல்லாம் நாங்க கண்டிச்சுதான் வச்சிருக்கிறோங்க. நீ கூப்பிடாதே இரு, கூப்பிடாத.
ஆ கூப்பிடல கூப்பிடலப்பா.
சோறு இங்க கூப்பிடாத, அங்க சோறாக்கி கிடக்கு, நீ சோறு இங்க கூப்பிடாத.
சோறு ஆக்கட சோறு இருக்கணும்.
ஏன் சோறாக்குற? எதுக்காக்குற நீ சோறு?
அப்படின்னா ஆக்கட துண்ணுக்கிட்டு இருந்த நீ தானே யாருக்கு இல்லை?
ஆஹ் ரெண்டு நாளைக்கு தான் நீ சோறு கொடுப்ப. மூணா நாள் மூணு நாள் பைத்தியம் முடிச்சு கொடுத்து ரெண்டு பேருக்கும்.
ஆ துண்ணு மூணு நாளைக்கே தூக்கி அடிக்க வேண்டியதான்.
ம்
முடிய ஒரு நாளைக்கு சோறு ஆக்கி திங்கிறப்ப அஞ்சு மணி அறுபது ஆக்கி போவான்.
நாலு நாளைக்கு தான் நல்லா இருக்குவா. நாலா நாள் மூணு மூணா நாள் ரெண்டா நாள் பார்த்தா நல்லா குழஞ்சிக்கிட்டு கிடக்கு. ஒரு மூணு நாள் கழிச்சு பார்த்தா திரும்பி மறுபடியும் சண்டை வந்துருது. அப்புறம் வந்து சாப்பிடவா சாப்பிடவா சாப்பிடவா, நாங்க ஆக்கி வைக்கிற சோறுலாம் என்ன பண்றது? எங்க கொண்டு போய் கொட்டுறது? ஆஹ் உன் நீ சோறாக்கி வச்சு நான் நான் சாப்ப சம் சமைச்சு வைக்கிறேன்டா, நீ சாப்பிடாதடான்னு சொல்லணும். நாங்க ஆக்கி வச்சு எங்க வீட்டுல சோறு கிடக்குல்ல, அப்புறம் நீ வந்து கூப்பிட்டு கிடக்குற நடுப்புற வந்து எப்படி வரும்? நாங்க அனுப்ப மாட்டோம் உனக்கு சோறு வந்து நீ நான் நீ கொடுக்காத, நாங்க கொடுத்துக்கிறோம் உங்க சோறு கூடு. நான் நீ ஏன் ஆக்கி வைக்கிற சோறு ஆக்கி வச்சுட்டு கூப்பிடாத. நாலு நாளைக்கு தான் மக்களே நல்லா இருக்கிறாங்க. பார்த்தா ரெண்டு நாலு நாளைக்கு நாலு நாளைக்கு வீடு அடிக்கிறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க, குதிக்கிறாங்க, நல்லா குலையிறாங்க. அப்புறம் பார்த்தா மயிர் ரெண்டு பேரும் மயிறு பிடிச்சிட்டு கிடக்குறாங்க. அந்த கிறுக்கும் சரியில்லை, இந்த கிறுக்கும் சரியில்லை. அங்க பாருங்க விறகு திருட்டு போய் வச்சிருக்குது அங்க.